Welcome to Tamil Health Tips. என்னோட பேர் மனோ. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிறக்க போகும் குழந்தையானது புத்திசாலியாக பிறக்கணும் அப்படின்னா என்ன செய்யணும் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சு என்பார்கள். அனைத்து உயிரினங்கள் மத்தியிலும் தாய்மையும் அன்பும் காதலும் ஒன்றாகத்தான் இருக்கும். எல்லா பெற்றோருக்குமே தனது குழந்தை அறிவார்ந்த பிள்ளையாக இந்த சமூகத்தில் வளர வேண்டும் என்ற ஆசை இருக்கும். ஆனால் பெற்றோர் செய்யும் தவறு அவர்களது கனவுகளை பிள்ளைகளின் மூளைக்குள் விதைக்க செய்வது. இன்றைய சூழலில் பல பெற்றோர் இதை திருத்திக் கொண்டு அவரவர் கனவுகளில் வாழாவிட்டாலும் தனது பிள்ளை அறிவாற்றல் நிறைந்து இருக்க என்ன செய்ய வேண்டும் என்பது தெரியவில்லை. கண்டிப்பாக ஊட்டச்சத்துக்கள் என கூறி விற்கப்படும் பவுடர்களில் இருந்து எந்த விதமான பலனும் கிடைக்காது. சமீபத்திய canada வின் ஆய்வில் ஒரே ஒரு விஷயத்தை பின்பற்றினால் போதும், சிசுவில் இருக்கும் போதே குழந்தையானது நல்ல அறிவாற்றலை பெற துவங்கும் என கண்டறியப்பட்டுள்ளது. canada வில் சமீபத்தில் நடத்தப்பட்ட ஆய்வு ஒன்றில் கர்ப்ப காலத்தில் பெண்கள் அதிக அளவில் பழங்கள் சாப்பிடுவதால் சிசுவின் வளர்ச்சி மற்றும் செயல்திறன் அதிகரிக்கிறது என கண்டறியப்பட்டுள்ளது. ஆல்பர்டா பல்கலைக்கழகத்தின் ஆராய்ச்சியாளர்கள் கனடியன் சிசு நல ஆரோக்கியம் குறித்து நடத்திய ஆய்வில் கர்ப்பிணி பெண்கள் ஒரு நாளைக்கு 6லிருந்து 7 முறை பழங்களை சிறிது சிறிதாக நேரம் வகுத்து உட்கொள்வதால் சிசுவின் IQ level அதிகரிக்கிறது என கண்டறியப்பட்டுள்ளது. இந்த ஆய்வு 700 தாய்மார்கள் மற்றும் குழந்தைகள் மத்தியில் நடத்தப்பட்டது. இந்த ஆய்வை டாக்டர் பியூஷ் மேந்தனே நடத்தினார். சிசு கருவில் ஆரோக்கியமாக வளர பழங்களின் மூலமாக கிடைக்கும் ஊட்டச்சத்துக்கள் மிக மிக அவசியம். பழங்களின் மூலமாக கிடைக்கும் ஊட்டச்சத்துக்கள் சிசுவின் ஆரோக்கியத்தை மட்டுமின்றி நினைவாற்றலையும் அதிகரிக்கிறது என ஆராய்ச்சியாளர் டாக்டர் பியூஷ் தெரிவித்துள்ளார். ஒரு நாளைக்கு 6லிருந்து 7 வேளையாக பிரித்து பழங்களை சீரான அளவில் கர்ப்பிணி பெண்கள் சாப்பிட்டு வந்தால் சிசுவின் அறிவாற்றல் மற்றும் ஆரோக்கியம் அதிகரிக்க இது உதவி செய்யும். இந்த ஆய்வறிக்கை bio medicine என்ற பத்திரிகையில் வெளியாகியுள்ளது. இந்த தகவல்கள்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக பயன்படும் அப்படின்னு நம்புறேன். இது போன்ற மேலும் பல தகவல்கள் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் மறக்காமல் இந்த Tamil Health Tips சேனலை Subscribe பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.